ஆண்டிப்பட்டி சுபஸ்ரீ டிசைன்ஸ்ல ஆரி கிட் அன்பாக்சிங் பார்க்கலாமா? இத பாத்தீங்களா, நாங்க பேக் பண்ற கிட் இப்படிதான் பேக் பண்ணுவோம். இது உள்ள இருந்து உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இத பாத்தீங்களா, ஸ்டாண்ட் கொடுத்துருக்கோம். இப்படிதாங்க நாங்க பேக் பண்ணுவோம். இப்ப இந்த கவர் உள்ள என்னென்ன இருக்குன்னு பாத்துடலாமா? பிரேம் அவுட்டர்ல வச்சிருக்கோம். இந்த பாருங்க, ஜர்தோசி ஜம்கி அஞ்சஞ்சு பேக்கெட்ஸா நாங்க வந்து மொத்தமா ஒரே கவர்ல போட்டு நாங்க பேக் பண்றோம் உங்களுக்கு. நாங்க போடுற கிட் ஐட்டம்ஸ் ஃபுல்லா இவ்வளவுதாங்க. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ண. இதை ஃபுல்லா நான் ஓபன் பண்ணி வச்சுட்டேங்க. இப்ப இது உள்ள என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு பாத்துடலாமா? இங்க பாத்தீங்களா, 2 mm beads, 3 mm beads, sugar beads, 2 colour sugar beads, 4 mm beads. Next இது உள்ள பாருங்க, ஒன்னொன்னு நாங்க வந்து செட் செட்டா அப்படியே பேக் பண்ணியிருக்கோம். நீங்க எப்படி பேக் பண்றீங்கன்னு கேட்டனாலதான் நாங்க உங்களுக்கு இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கோம். பாத்தீங்களா, ஆஃப் பீட்ஸ் 3 மாடல்ஸ் போட்டிருக்கோம். கலர் ஸ்டோன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, திலகம் ஸ்டோன்ஸ், ரவுண்டு ஸ்டோன்ஸ், அதே டாட்ஸ் வச்சு திலகம் ஸ்டோன்ஸ், ரவுண்டு ஸ்டோன்ஸும் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் கவர் பிரிக்கலாமா? இந்த கவர்ல என்னென்ன இருக்கு பாத்துடலாமா? இத பாத்தீங்களா, சக்கரி 2 மாடல்ஸ் போட்டிருக்கோம். 2 பீட்ஸ் 2 மாடல்ஸ் போட்டிருக்கோம். காயின்ஸ் போட்டிருக்கோம். ஸ்டோன் செயின் போட்டிருக்கோம். இந்த கவர்ல என்ன இருக்குன்னு பாத்துடலாமா?
இங்க பாத்தீங்களா, PS 2 models போட்டிருக்கோம். வீட் பீட்ஸ் 2 மாடல்ஸ் போட்டிருக்கோம். ரைஸ் பீட்ஸ் 2 மாடல்ஸ் போட்டிருக்கோம். இப்போ இந்த கவர்ல என்னென்ன இருக்குன்னு பாத்துடலாமா? நாங்க எப்படி பேக் பண்ணிருக்கோம்னு பாருங்க. இது எதுக்காக இந்த கவர் உள்ள போட்டு பேக் பண்றோம்னா, பீட்ஸ் ஏதாவது பார்சல் போடும்போது சிந்திடும் சொல்லிட்டு நீட்டா பேக் பண்றோங்க. இந்த பாத்தீங்களா, ஜர்தோசி 3 மாடல்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜம்கிஸ் 4 டைப்ஸ் வந்துச்சு பாத்தீங்களா. மொத்தம் இதுல 60 ஐட்டம்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃப்ரேம் சுத்துறதுக்கு ரோப் கொடுத்துருக்கோம். இந்த த்ரெட் கொடுத்துருக்கோம். இன்ஸ்டெப் கொடுத்துருக்கோம். இதுவும் ரோப் கொடுத்துருக்கோம். எம்ப்ராய்டிங் த்ரெட் பாத்தீங்கன்னா 5 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். A1 zari thread பாத்தீங்கன்னா 1 கொடுத்துருக்கோம். ஒரு கம் கொடுத்துருக்கோம். ஒரு டியூப் கம்மும் கொடுத்துருக்கோம். ஸ்கேல் கொடுத்துருக்கோம். 1 மீட்டர் கிளாத் கொடுத்துருக்கோம். இந்த கிளாத் உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்பன் ஷீட்டு, இந்த ட்ரேசிங் ஷீட்டு இப்படி போட்டு நாங்க பேக் பண்ணியிருக்கோங்க. அதே 2 எம்ப்ராய்டிங் த்ரெட்ஸ் கொடுத்துருக்கோம். சிசர் கொடுத்துருக்கோம். ஆல் லெவல் நீடில்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஊசி பாத்தீங்கன்னா 5 ஊசிஸ் இருக்கு, 5 நீடில்ஸ் இருக்கு. 13, 23. இதுல இருக்கிற ஐட்டம்ஸ் பூராமே எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிச்சிட்டேங்க. ஒன்னொன்னும் பாத்தீங்கன்னா 10 கிராம்ஸ் இருக்கும். எல்லாமே 10 கிராம்ஸ் போட்டிருக்கோம் நாங்க. இது பாத்தீங்களா ஃப்ரேமு, உங்களுக்கு 18 இன்ச் ஃப்ரேமு. இந்த ஸ்டாண்டு 4 லெக்ஸ் வந்துடும். இந்த பாத்தீங்களா ஸ்டாண்டுக்கு 4 லெக்ஸ் வந்துடும். இது மொத்த டோட்டல் வந்து 60 ஐட்டம்ஸ் இருக்கு, 60 ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இந்த ஆரி கிட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ருபீஸ் தான். அது தமிழ்நாடு மக்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு. அன்பாக்சிங் எப்படியும் போடுங்க போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தனால நாங்க பேக் பண்ணி எப்படி போடுறோன்றத நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டேங்க. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி. பை.